அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி பாடல் பதினைந்து. தன்னலிக்கென்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார், மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவாரவர்தம் விண்ணளிக்கும் செல்வமும் அழியாமுத்தி வீடும் ஒன்றோ பண்ணளிக்கும் சொற் பரிமள யாமலை பைங்கிளியே. இனிய மொழிகளைப் பேசி பரிமள திருமேனி உடைய வாமலையாகிய பச்சை வண்ணக்கிளியே, உனது திருவருளைப் பெற ஒவ்வொரு பக்தரும் முன் பிறவிகளில் பல கோடி வகையான தவங்களை புரிந்திட வேண்டும். பாதுகாப்பும் அரசு அதிகாரம் செல்வம் மட்டும்தான் அருளா? எல்லோரும் மதிக்கின்ற தேவாதி தேவர்கள் வாழ்கின்ற வானுலக ஆளுமையும் அழியாத செல்வமும் பெறலாமே. அழிவற்ற மோட்சத்தையும் அடையும் பெரும் பேறு பெறுவீர்கள் அல்லவா? பாடல் பதினாறு. கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிழிந்துளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே என்னில் ஒன்றுமில்லா வெளியே வெளி முதல் பூதங்கள் ஆகி விரிந்த அம்மே அடியேன் அறிவனவிற்காலவான அதிசயமே. அம்மையே, நீ கிளி போல திருமேனி உடையவள். அன்பர்கள் எல்லோருமே உறவினர்கள். அவர்கள் மனத்தே நிலை பெறுபவள் நீ. ஒரு சமயம் அல்ல, மறு சமயம் ஞான ஒளி நீ. ஒளிகளுக்கெல்லாம் ஒளியான ஆதாரப் பொருள் நீ. எண்ணுங்கால் தத்துவமெல்லாம் கடந்தவள். ஆமாம், எல்லாம் கடந்தவளான பெருவெளியே, ஆகாசம் முதல் பஞ்சபூதத்துவமாய் விரிந்தவளே, தாயே தயாபரியே, அருட்பெரும் பரம்பொருளாகிய நீ இரக்கமுடையவள். அடியேனது சிற்றறிவின் எல்லைக்கு உட்பட்டது வியப்பு தருவதாக ஆகாதா? ஆமாம், வியப்பு தருவதுதான்.